எல்லாம் கலெக்ஷன் பண்ணுறதுக்காக அப்படி போயிருந்தோம். கூடுதலாக வந்து சில தகவலும் சொன்னாங்க, வாங்க கேட்போம்.
டெய்லரிங், ஆரி, மெஹந்தி, மேக்கப், அது மட்டும் இல்லாம கேக் பேக்கிங், அந்த மாதிரி நிறைய கோர்சஸ் எடுத்துட்டு இருக்காங்க. அதுல சர்டிபிகேட் இல்லைங்கிறது தான் நிறைய பேர்த்தோட பிரச்சனை. அதுவும் ட்ரைனர் சர்டிபிகேட் இல்ல, நான் என் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சர்டிபிகேட் கொடுக்கணும், ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிபிகேட்டா இருந்தா இன்னும் பெட்டரா இருக்கும் அப்படின்னு பண்ணி தான் நிறைய பேர் என்னன்னா ஸ்கேம்ல போய் மாட்டிக்கிறீங்க. ஸோ நீங்க ஒரு கிளாஸ் எடுத்துட்டு இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு சர்டிபிகேட் நீங்க ப்ரொவைட் பண்ணணும் அப்படின்னா சம் போர்ட்டல்ல ரொம்ப மினிமலான பட்ஜெட்ல நாங்களே பண்ணித்தரோம். அது மட்டும் இல்லாம தொழில் முனைவோர் மேம்பாட்டு அமைப்பகத்தோட சர்டிபிகேட் அண்ட் மெம்பர் ஐடியும் கொடுத்து லைஃப் டைம் சப்போர்ட் நான் பண்ணித்தரேன்.
மேடம் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு தொழில் நடத்துபவராக இருக்கலாம், ஒரு டைலரிங் இன்ஸ்டியூட் வச்சுருப்பவராக இருக்கலாம், ஸ்டூடெண்ட்டுகளுக்கு வந்து சொல்லிக் கொடுப்பவராக இருக்கலாம் இருக்கலாம். உங்களுக்கு சர்டிஃபிகேட்டும் தேவை, அந்த ஸ்டூடெண்ட்டுகளுக்கும் சர்டிஃபிகேட் தேவை. கம்மி செலவில் சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்ரூவலோட அவங்க வந்து சர்டிஃபிகேட் வந்து வாங்கி கொடுக்க ரெடியாக இருக்காங்க. அவங்களோட நம்பர் கொடுத்துருக்கோம், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.